ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் பாலிட்டி வந்து previous year question topic wise வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில சட்டமன்றம் பற்றி பார்க்க போகிறோம். லோக்சபா, ராஜ்யசபா, சிஏஜி பற்றி பார்க்க போகிறோம். சரியா? சிஏஜி, லோக்சபா, ராஜ்யசபா பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து பாலிட்டி இன்னும் ஒரு 2-3 டாபிக் பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி வந்து முடிஞ்சிச்சு. இன்னும் பஞ்சாயத்து ராஜ் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி வந்து டாபிக் வைஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரி வாங்க, இன்றைக்கி வந்து லோக்சபா, ராஜ்யசபா, சிஏஜி, மாநில சட்டமன்றம் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் வரவு செலவு திட்ட தயாரிப்பில் சம்மந்தப்படாதவை எது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ ஒரு வரவு செலவு திட்டம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தயாரிக்கிறோம் அப்படின்னா அதில் இல்லாதது என்ன, அது பொருத்தமானது இல்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், நிதி அமைச்சகம் வரும், நிதி ஆணையம் வந்து வராது, நிதி ஆயோக், அதுக்கப்புறம் தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர், இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க, இவங்க மட்டும் வந்து இருக்க மாட்டாங்க. சரியா? அப்போ ஆப்ஷன் பி வந்து நமக்கு தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்ற கருத சொல்லியிருக்காங்க. செயலாட்சி அதிகாரம் என்ற கருத்து அரசியலமைப்பில் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து வந்து இருக்காது அரசியலமைப்பில். செகண்ட் பாருங்கள், குடியரசுத் தலைவரோட செயலாட்சி அதிகாரம் மத்திய பாராளுமன்ற அதிகாரத்துக்கு இணையான அளவில் செயற்படுத்தக்கூடியதாகும். ரைட்டு. தேர்ட் பாருங்க, செயலாட்சி அதிகாரம் என்பது அரசாங்க கொள்கையை தீர்மானிக்கும் அதிகாரத்தை வந்து உள்ளடக்கியது அப்படின்றாங்க. ரைட்டு. குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒருவர் குறிப்பானதொரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாக்காளராக பதிவு செய்திருக்க வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வராது. சரியா? அப்போ ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி வந்து வரும், 2 மற்றும் 3. அவங்க கீழ்கண்ட கூற்றை வந்து கருத சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது சரியானது என்ன அப்படின்னு சொல்லி நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சட்டமன்ற மேலவையை உருவாக்கும் மற்றும் நீக்கவுமான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்ட மேலவையை உருவாக்கணும் அல்லது நீக்கணும் அப்படின்னா யார்? நாடாளுமன்றம் தான். சரியா? பார்லிமெண்ட் தான், மத்திய அரசு தான் அந்த முடிவு வந்து எடுக்க முடியும். ஒரு சட்டமேலவை வந்து வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி யார் முடிவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம், அதாவது நாடாளுமன்றத்தை வந்து சொல்லுவாங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஷின், அரசியல் சாசன பகுதி 5இன் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தோட ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் டேஸ் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சிஏஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கணக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிஏஜி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பகுதி 5 148லேருந்து 151 வரைக்கும் சிஏஜி பற்றி விதிகள் வந்து இருக்கும். சரியா? 148 என்ன பண்ணும், நமக்கு ஒரு சிஏஜி தலைவர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 149 என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிஏஜி இருக்கு இல்லையா, அதோட கணக்காய்வு அதிகாரங்கள் கடமைகளை பற்றி சொல்கிறது தான் 149. அதே 150 அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளோட கணக்குகளை ஆய்வு செய்யும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இவங்க கிட்ட இருக்குது. அடுத்தது 151 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஏஜியோட அறிக்கை. ஓகேவா? இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிஏஜி 148லேருந்து 151 வரைக்கும் வரும். ஓகேவா? பகுதி 5ல். அப்போ நம்ம என்னென்னா இதில் வந்து இருப்பாங்க. ஓகே, யார் அவர்? பொதுப்பணத்தோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பொது கணக்கு குழுவோட ஆலோசகர் அப்படின்னு சொல்லி யாரை வந்து சொல்லுவாங்க? சரி, இப்போ சிஏஜியோட தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இவர் வந்து பிரதமரோட பரிந்துரைப்படி குடியரசுத் தலைவரால் தான் சிஏஜி தலைவர் வந்து நியமிக்கப்படுவாங்க. விதி 148 படி வந்து நியமிக்கப்படுவாங்க. இவங்களோட பதவிக்காலம் 6 வருஷம் உங்களுக்கே தெரியும், 65 வயசு வரைக்கும் இருப்பாங்க. சரியா? இவங்களோட பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து என்ன பண்ணுவாங்க? ராஜினாமா வந்து பண்ணுவாங்க. சரியா? இவங்க வந்து மறு நியமனத்துக்கு தகுதி அற்றவங்க. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் சிஏஜி பற்றி. ஆண்டு நிதிநிலை அறிக்கையாக பாராளுமன்றம் யார் அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் வந்து பின் பண்ணுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு விதி 94 விளக்குவது என்ன அப்படின்னா, சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் நீக்கத்தை பற்றி சொல்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 94. சபாநாயகரும் துணை சபாநாயகரை பதவி நீக்கிறதை பற்றி சொல்கிறது விதி 94. சரியா? நெக்ஸ்ட்டு, பின்வரும் பொறுப்பாளர்களுள் யார் கீழ் அவை மற்றும் மேலவையின் செயலகத்தை கட்டுப்படுத்தி தலைமையேற்று வழிநடத்தி செல்கின்றனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும், கீழவையோட சபாநாயகர் மற்றும் மேலவையோட தலைவர் முறையாக. நெக்ஸ்ட் கொஷின், இந்த கொஷின் இப்போ தான் பார்த்தோம். பின்வரும் பொறுப்பாளர்களில் யார் கீழவை மற்றும் மேலவையோட செயலகத்தை கட்டுப்படுத்தி தலைமையேற்று வழிநடத்தி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து பார்த்தோம், கீழவையின் சபாநாயகர் மற்றும் மேலவையோட தலைவர் முறையாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் வாக்கியம் மற்றும் வாக்கியம் 2 கவனிக்க சொல்லியிருக்காங்க. சரியான விடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. பாராளுமன்றம் மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது. பொதுப்பட்டியல் மற்றும் மாநில பட்டியல் இடம்பெறாதவைகளில் பாராளுமன்றம் மட்டுமே சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றிருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும், மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் நாடாளுமன்றம். அதே மாநில பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு. அதே பொதுப்பட்டியல்லையும் மாநில பட்டியலையும் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா யார் வந்து கடைசியாக சட்டம் இயற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய, அதாவது நாடாளுமன்றம் தான் சட்டம் இயற்றுவாங்க. இது உங்களுக்கே தெரியும். சரியா? அதனால் இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், புக்கில் இருக்கிற கொஷின். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் என்ன வரும்? காங்கிரஸ். நெக்ஸ்ட்டு ஜப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயட்டு. பிரிட்டன் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் 9th polity படிச்சிருந்தீங்க அப்படின்னு அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம போடலாம். பாக்ஸ் போட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. பிரிட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம். டென்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போல் கட்டிங். டென்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போல் கட்டிங். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சரியா? அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள். அடுத்தது அமைச்சர்களை பிரதமரின் ஆலோசனை பேரில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ரைட்டு, ஏஆர் ரெண்டுமே சரி. ஆனால் இதுக்கு இது சரியான விளக்கம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆப்ஷன் டி வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களுக்குள் மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம் என்ன அப்படின்னா மேற்கு வங்காளம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களில் மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம். நெக்ஸ்ட்டு, பாராளுமன்றத்தின் மதிப்பீட்டு குழுவில் எவ்வளோ அங்கத்தினர் வந்து இருக்காங்க அப்படின்னா 30. ஓகேவா? பாராளுமன்றத்தோட மதிப்பீட்டு குழுவில் உள்ள அங்கத்தினர்கள் எத்தனை அங்கத்தினர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 அங்கத்தினர்கள் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், பாராளுமன்ற நடவடிக்கைகளின் கருவிகளை மேற்கொண்டு பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னா சிறப்புரிமை தீர்மானத்தின் நோக்கமானது குறிப்பிட்ட அமைச்சரை கண்டனம் செய்வதற்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? இப்போ பாராளுமன்ற நடவடிக்கை கருவிகளை மேற்கோளாக கொண்டு பின்வரும் கூற்றுக்களை எது ரைட் அப்படின்னு கேட்குறாங்க. ரைட் அப்படின்னு பார்த்தா சிறப்புரிமை தீர்மானத்தின் நோக்கமானது குறிப்பிட்ட அமைச்சரை கண்டனம் செய்வதற்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமா யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் லோக்சபா சபாநாயகர் தன்னோட ராஜினாமாவை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா துணை சபாநாயகர்கிட்ட வந்து கொடுப்பாங்க. சரியா? நெக்ஸ்ட்டு தவறான இணையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஈரவை தவறான இணை. ஓகேவா? ஈரவை சட்டமன்றங்கள், ஓரவை சட்டமன்றங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம எப்படி போட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்ட மேலவை எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இது வந்து ஈஸியாக போட முடியும். சட்ட மேலவை எங்கே இருக்குது? கர்நாடகாவில், உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், ஆந்திர பிரதேசத்தில், தெலுங்கானாவில், மகாராஷ்டிராவில். இங்கே தான் என்ன அப்படின்னா சட்ட மேலவை வந்து இருக்குது. சரியா? இப்போ மகாராஷ்டிராவில் ஈரவை சட்டமன்றம் ரைட்டு. தெலுங்கானாலையும் நமக்கு என்ன அப்படின்னா ஈரவை சட்டமன்றம் தான் இருக்குது. ஆனால் இங்கே ஓரவை சட்டமன்றம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு வந்து தப்பு. பீகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் என்ன இருக்குது? ஈரவை சட்டமன்றம் இருக்குது. ஓரவை சட்டமன்றம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தப்பு. ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரவை சட்டமன்றம் தான். சரியா? அப்போ நமக்கு தவறான இணை எப்படி கண்டுபிடிக்கணும்? நமக்கு சட்ட மேலவை எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து இதை வந்து போட முடியும். சட்ட மேலவை எங்கே இருக்குது? கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், பீகார், ஆந்திர பிரதேஷ். ஓகேவா? அடுத்தது தெலுங்கானா, மகாராஷ்டிரா. ஓகே, எத்தனை இடத்துல சட்ட மேலவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 இடத்துல சட்ட மேலவை வந்து இருக்குது. உங்களுக்கே தெரியும். சரியா? அப்போ தவறானது என்ன வரும்? 2 மற்றும் 3 தவறான இணை. ஆப்ஷன் சி வந்து வரும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ் காணப்படும் சொற்களை அதன் அர்த்தத்துடன் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அர்த்தத்துடன் மேட்ச் பண்ணலாமா?
மேட்ச் பண்ணலாமா? இப்போ ஒத்திவைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தை காலவரையறையற்று ஒத்தி வைத்தல். செகண்ட் குவாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவையை நடத்த தேவையான உறுப்பினரோட எண்ணிக்கை. காங்காரு மூடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4 வரும், முக்கியமான உடற்கூற்றுக்கள். லேமட் அமைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், 3 1 4 2. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லோக்சபாவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அறிமுகப்படுத்த தேவையான ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 உறுப்பினர்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறிமுகப்படுத்தலாம் நம்பிக்கையில்லா தீர்மானம். சரியா? நெக்ஸ்ட்டு சபாநாயகரால் பாராளுமன்ற அமர்வினை முடிவுக்கு கொண்டு வருதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முடிவுக்கு கொண்டு சபாநாயகரால் பாராளுமன்ற அமர்வினை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வருதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான முறைமை சாரா சாதனம் கருவி எது அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? ஆப்ஷன் பி பூஜ்ஜிய நேரத்தை வந்து சொல்கிறாங்க. இதோட இப்போ நம்ம லோக்சபா, ராஜ்யசபா, சிஏஜி பற்றி பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.